சரவணன் கால் பண்ணோன்னே தங்கமயில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. என்ன மயில், நீ 8 மணிக்கு கிளம்பிடுவேன்னு சொல்லி சொல்லி அம்மா சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை யாருங்க இங்கே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசுகிறாங்க. என்ன மயில் நீ இப்படி பேசுகிற, நான் வந்து கூப்பிட்டு வராமல் யார் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் பஸ் பிடிச்சி வந்துருவேன்ல, எதுக்குங்க உங்களுக்கு தேவையில்லாத சிரமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சிரமம் இருக்குது, நானும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ அம்மா கரெக்டாக கால் பண்ணாங்க, சரி உன்னை கூட்டு போயிடலாம், டைம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி தான் வந்தேன் நான். அதை 8 மணிக்கு கிளம்பிடுன்னு சொல்லி சொல்லல, மணி 8 ஆக போகுது இல்லை, ஏன் என்ன வரமாட்டேங்கிற நீ, நான் கீழே ஆஃபீஸ் கீழே தான் வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த தங்கமயிலு, இது என்ன வம்பா போச்சு, நம்ம இங்கேருந்து அங்கே ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு நடந்து போனால் கூட ரொம்ப நேரம் ஆகும், இவர் வேறு இங்கே ஆஃபீஸ் பக்கத்தில் நின்றுட்டுருக்குறங்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே, கண்டிப்பாக இன்றைக்கி நான் செமையாக மாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக தங்கமயிலோட அம்மாவும் கால் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் எடுத்து பேசலான்னு போகிறப்போ அங்கே இருக்கிற ஹோட்டல் ஓனர் சொல்கிறாரு, ஏம்மா ஃபோன் பேசிகிட்டே தான் இருக்கிறதுக்கு தான் உனக்கு காசு கொடுத்துருக்கனா, உன்னை வச்சு எனக்கு வேணா வேலவே வாங்க முடியல, நீ ஒழுங்காக வேலை செய்யறனா வேலை செய்யலைன்னா இந்த வேலைக்கே வராத அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், என்னை கூட்டு போகிறக்காக வந்திருந்தாரு என் ஹஸ்பண்ட், அதான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டு கதையெல்லாம் நீ அப்புறமேல் பேசிக்கோ, போய் கஸ்டமர் போய் கவனிப்போ, ஆர்டர் கொடுத்தாங்களா அதை போய் நீ கொடுத்துட்டியா நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை பேசலான்னு அதை கொண்டு போய் ஆர்டர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. இது என்ன ரொம்ப போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிறப்போ அங்கே சரவணன் பக்கத்தில் இருக்கிற வாட்ச்மேன் கேட்குறாரு, என்னப்பா தம்பி இங்கே வந்து நின்றுருக்க, யாரை கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை தங்கமயிலுங்கிறவர் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்க வேலையை முடிச்சு வரணும், அவன் 8 மணிக்கு தான் வருவேன்னு சொன்னாங்க, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா தம்பி நீ சரியா தெரியாத பிள்ளையா இருக்கிற நீ, ஆஃபீஸில் எப்போயோ எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, 7 மணிக்கெல்லாம் எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க, 7 மணிக்கு மேலே அங்கே ஒருத்தர் கூட கிடையாது, இப்போ தான் க்ளோஸ் பண்ணி பூட்டிட்டு தான் சாப்பிட்டு நான் வந்திருக்கேன், நான் என்ன இனிமேல் தான் நான் வாட்ச்மேனாக இங்கே இருந்துட்டு இருக்கேன், உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் என் ஒய்ஃப் இங்கே தான் வேலை செஞ்சுருந்து 8 மணி ஆகும்னு சொல்லி சொன்னாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா நீ மறுபடியும் இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, ஆஃபீஸில் எப்போயோ க்ளோஸ் பண்ணியாச்சு, 7 மணிக்கெல்லாம் எல்லோரும் கிளம்பி போயிட்டாங்க, ஒருத்தர் கூட உள்ளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நான் டெய்லி வந்து ஒரு பொண்ணு இங்கே வந்து ட்ராப் பண்ணிட்டு போகல முன்னாடி, ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஆமாம் ஆமாம் இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆமாம் டெய்லி எதுக்கு கொண்டு வந்து உங்கள் சம்சாரத்தை இங்கே வந்து இறக்கி விட்டுட்டு மறுபடியும் சாயந்தரம் வந்து கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தீங்க, இப்போ கொஞ்ச நாளாக வராமல் இருந்து மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க என் ஒய்ஃப் இங்கே தாங்க வேலை செய்கிறாங்க, சரியாக போச்சு போ, உங்கள் ஒய்ஃபெல்லாம் இங்கெல்லாம் ஒன்றும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இங்கே பாருங்கள் என் ஃபோன் தான் நீங்கள் வேறு யாரும் நினச்சி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. ஆமாம்ப்பா இந்த பொண்ணு தான்ப்பா, இந்த பொண்ணை தான் நீ டெய்லி கொண்டு வந்து விட்டுட்டு இருக்க, எனக்கு தெரியும், அந்த பொண்ணு கூட எங்கள் ஆஃபீஸில் வேலை இருக்கான்னு என்கிட்ட கேட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவங்க வேலைக்கு வரக்கு முன்னாடி கேட்டிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ விட்டுட்டு போனது அப்பா அந்த அன்னைக்கே கேட்டுச்சு, கேட்டு நான் வேலை இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு என்னப்பா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு கேளுங்க, அவள் தான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற 8 மணிக்கு வந்துருந்தா சொன்னாலே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ சரவணன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மறுபடியும் தங்கமயிலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஏ மயில் எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஃபீஸில் தாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற வாட்ச்மேன் இங்கெல்லாம் ஆஃபீஸெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு 7 மணிக்கே எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க, ஒருத்தருமே இல்லைங்கிறாங்க, நீ என்ன ஆஃபீஸில் தான் இருக்க ஆஃபீஸில் தான் இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஆஃபீஸில் தாங்க இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ விளையாண்டுட்டு இருக்காத, எங்கே இருக்க ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவா இது எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற பொண்ணு சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே ஹோட்டலுக்கு பக்கத்தில் வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லி தெளிவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு தங்கமயில்கிட்ட இங்கே போகிற அந்த வாட்ச்மேன் சரியே இல்லை, உன் ஃபோட்டோ கூட காமிச்சேன், இங்கே வேலையே செய்யலை, இங்கே நீ கூட அங்கே வேலை இருக்குமான்னு கேட்டுட்டு இருந்தியாமா அப்படிலாம் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எங்கே உன் ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தரையும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களாம் சாப்பிட்டு போயிட்டாங்க, அதான் நீங்கள் வரேன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் அவங்களே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படியா சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே தங்கமயில் மொதல் வேலையை அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு, அம்மா உன்னால தான் எல்லா பிரச்சனையும், என்ன ஜஸ்ட் மிஸ் நான் வந்து மாட்டி இருந்திருப்பேன், ஏதோ தப்பிச்சிட்டேன், இப்போ என்ன பண்ணுறேனே தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் நாளையிலேருந்து வேலைக்கு போகிறேன்னா நான் எங்கே போகிறது, இதே மாதிரி வந்து நாளைக்கு வந்து என்னை கூப்பிட்டு வரேன்னு வந்தால் என்ன பண்ணுறது, அங்கே ஹோட்டலில் ஓனர் வேறு என்னை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, நான் ஃபோன் பேசுகிறதும் பிடிக்கல, நான் வந்து வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அவர் 7 மணிக்கெல்லாம் விட மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியலையம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் அங்கே வந்து பேசி பார்த்துட்டேன், உன்னை வேலைக்கு அனுப்பாமல் இவங்க விட மாட்டாங்க போல இருக்கு, என்னை என்ன தான் பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடலாமான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் காரியமே கெட்டு போயிருண்டி, போய் உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மற்ற 2 மருமகள்லாம் படிச்சிருக்காளுக, உன்னை யாரும் மதிக்கவே மாட்டாங்க, புரிஞ்சுதா இல்லையா உனக்கு, நீயும் உன் தலையில் மண்ணவாரி போட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறத கரெக்டாக சரவணன் கேட்டு உள்ள வராங்க. என்ன மயிலு ஏதோ பேசிட்டு இருக்கிற, ஏதோ உண்மையை சொல்லட்டுமான்லாம் கேட்டுருக்கிற, அப்படி என்ன என்கிட்ட உண்மையை சொல்லாமல் நீ மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மாட்ட தான் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கேட்டுக்கிட்டு தான் இருந்தேனே, எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ முழு மொத்தத்தையும் கேட்டுட்டாரோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வெளில போகிறாங்க. போகிறப்போ செந்தில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இன்றைக்கி நான் அண்ணியை அங்கே பார்த்த ஹோட்டலில் சாப்பிட வந்திருந்தாங்க, எப்போ பார்த்த நீ, நானும் இப்போ அங்கேருந்தா கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மத்தியானமே போயிட்டேனேடா, மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் நைட்டு வரைக்கும் 8 மணி வரைக்கும் அங்கேயே இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே அவ ஏதோ மீட்டிங் முடிஞ்சது சாப்பிட்றக்கெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க, டின்னர் சாப்பிட போயிருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி. இல்லையே நான் மத்தியானம் சாமான் கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வரலான்னு போனேன், அப்பவும் அங்கே தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சரவணனுக்கு ரொம்ப சந்தேகம் வருது. மயில் ஏதோ விஷயத்த உண்மையை மறைக்கிற மாதிரி தான் தெரியுது, ஏன்னா அம்மாட்ட கூட இதை தானே சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி பேசி.